குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் ஏற்கனவே சொல்லியுள்ளேன், தோஷங்கள் 13 என்று சொல்லியுள்ளேன். ஏற்கனவே பிரேத சாபதோஷம், தேவ சாபதோஷம் இரண்டை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் சந்தர்ப்பம் இப்போதான் கிடைத்திருக்கு எனக்கு. முக்கியமான சாபதோஷம் பெண் சாபதோஷம், ரெண்டாவது பிரேத சாபதோஷம், மூணாவது பிரம்ம சாபதோஷம், நாலாவது சர்ப்ப சாபதோஷம், ஐந்தாவது பித்ரு சாபதோஷம், ஆறாவது கோ சாபதோஷம், ஏழாவது பூமி சாபதோஷம், எட்டாவது கங்கா சாபதோஷம், ஒன்பதாவது மரம் விருச்சிக சாபதோஷம், பத்தாவது தேவசாபம், 11 ரிஷி சாபம், 12 முனி சாபம், 13 குலதெய்வ சாபதோஷம். இந்த 13 தோஷங்கள் இருக்கிறது ஐயா. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பிரேத சாபதோஷம்னு என்ன, அதுக்கு என்ன பிராயச்சித்தங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தேவ சாப தோஷத்துக்கு சொல்லியிருக்கோம். பெண் சாபதோஷம்னு என்ன சார் அர்த்தம்? பெண்களை ஏமாற்றுவது, திருமணம் செய்து கொள்கிறேன் என்று திருமணம் செய்து கொள்ளாமல் போவது, சகோதரிகளை சொத்துக்கள் தருகிறேன் என்று ஆதரிக்காமல் ஏமாற்றுவது, மனைவியை கைவிடுவது, மனைவியை பழிவாங்குவது, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு சந்தேகப்படுதல், இந்த மாதிரியான சாபங்கள் பெண் சாபதோஷமாகும். இந்த பெண் சாபதோஷம் நிவர்த்தி செய்வதற்காக நாம் என்ன சார் செய்யணும்? ஏழை பெண்களுக்கு திருமண உதவி உங்களால் என்ன முடியுமோ, ஒரு திருமங்கல்யமோ ஒரு புடவையோ ஏதாவது ஒன்று, ஒரு பாத்திரமோ, அந்த திருமணத்துக்கு சாப்பாட்டுக்கு உதவியோ, இப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா இந்த பெண் சாபதோஷம் போகும். நம்மளால் முடிந்த வரைக்கும் சின்ன பெண்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்? கல்வி படிக்கணும் சார், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, படிக்க வைக்கிறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நல்லா படிக்கிற குழந்தைகளாக தாராளமாக செய்யலாம். ஆக இப்படி முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த ஜாதகத்துக்கு கிரக தோஷங்கள் செய்வது மிக மிக நல்லது.
பெண் சாப தோஷம். குறிப்பாக ஏழை பெண்களுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணால் அது மிகப்பெரிய தோஷங்கள் விளைகிறது. அதே போல் பிரம்மசாப தோஷம். இந்த பிரம்மசாப தோஷம் என்னன்னா, நமக்கு ஒருத்தர் வித்தை சொல்லித்தர்றாருன்னு வச்சுக்கோமே, அவரை காலகாலமாக வணங்கி விட்டு திடீர்னு அவரை போய் சண்டை பிடிச்சிக்கிறது, வித்தை சொல்லி கொடுத்த குருவை அவமதித்தல், அவரால் தான் நீ புடைக்கிற, நீ அவரை அவமானப்படுத்துறியா, கண்டிப்பாக உனக்கு அது பிரம்மசாப தோஷத்தை கொடுக்கும். அதாவது பிரம்மங்கள் ஞானங்கள் கற்றவர்கள் அவர்களை உதாசீனப்படுத்துவது பிரம்மசாப தோஷமாகும். இப்படி நான் சொல்லக்கூடிய 13 சாப தோஷங்களுக்கும் ஒரே ஒரு பரிகாரம் என்ன என்றால், அவரவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அம்மன் ஆலயம் இருக்கும். அந்த அம்மன் ஆலயத்தில் சென்று மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை, வளர்புறை வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும். அந்த கோயிலில் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விட்டு வர வேண்டும். இப்படி 8 மாதம் செய்யணும். 8வது மாதம் அந்த அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு வந்தாக்க எல்லா விதமான சாப தோஷங்களும் விலகும். இந்த பிரேத தோஷத்துக்கு மட்டும் மாலை வச்ச அமாவாசைக்கு பரிகாரம் பண்ணணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே போல் சர்ப்ப சாப தோஷம். இந்த சர்ப்ப சாப தோஷம் என்ன சார் அர்த்தம்? பாம்புகளை தேவையின்றி அடிக்கிறது, அதனுடைய புற்றுகளை இடம் மாற்றுவது, இடிப்பது, காரில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போதோ, வண்டியில் போகும்போதோ ஏதாவது குறுக்க பாம்பு வந்தோன்னா ஓரம் கட்டிக்கணும் வண்டியை, தெரியாதனமாக வீட்டில் போய் மாட்டிக்கும், செத்து போயிடும். இந்த மாதிரி பாம்புகளை அடிக்கிறது, தேவையின்றி கொள்வது, அவற்றின் இருப்பிடங்களை அகற்றுவது, இதெல்லாம் சர்ப்பசாப தோஷமாகும். இந்த தோஷங்களுக்கு என்ன விளக்கம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தாத்தா பண்ணியிருந்தாலும், தாத்தாவுக்கு அப்பா பண்ணியிருந்தாலும் உன்னுடைய பேரங்காலம் வரைக்கும் பாதிக்கும், 7 தலைமுறையை பாதிக்குங்கிறது சாஸ்திரம். நான் ஒன்றுமே செய்யலை சார், எங்கள் அப்பா அம்மாலாம் நல்லா பார்த்துட்டாங்க சார்னு சொல்லலாம். உங்கள் தாத்தா பாம்பு அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோ, அந்த பேரனுக்கு பாதிக்கும். அந்த பேரனுக்கு ராகு திசை வருது. அப்போ ஒரு ஜோதிடரை போய் பார்க்கும்போது சர்ப்பதோஷம் இருக்குது சார்னு சொல்கிறாங்க. ஆக அந்த மாதிரி நாகதோஷம் ஏற்படும் போது அது என்ன சர்ப்பதோஷம், நாகதோஷம், ராகு தோஷம் எல்லாமே ஒன்று தான். அப்போ பாம்பு புற்றுகளுக்கு பௌர்ணமி தினத்தில் பால் ஊற்றலாம். ஒரு வீட்டில் பேரன் 15-20 வயசுக்குள்ள இருக்கான்னு வச்சுக்கோமே, அவனுக்கு ராகு திசை நடக்கிறது. அப்போ ராகு தோஷம் அவன் ஒன்றும் செய்யாவிட்டால் கூட அவருக்கு முன்னோர்கள் செய்த பாவங்கள் அந்த குழந்தைக்கு எதிர்காலத்தில் ராகு திசையில் பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். ஆக இந்த ராகுக்கு பரிகாரம் முறையானபடி இந்த கோவில்களுக்கு திருநாகேஸ்வரம், காலவர்த்தி, பாம்பு சம்பந்தப்பட்ட ஆலயங்கள் நிறையா இருக்குது, நாறு கோயில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எந்த முடியுமோ அங்கே போய் முறைப்படி அவங்கெல்லாம் திருப்திகரமாக பண்ணிட்டு வந்தாலே அந்த தாக்கங்கள் குறைஞ்சி அந்தந்த சர்ப்ப சாப தோஷங்கள் விடுதலாகி அவங்க வாழ்க்கையில் சௌகரியமாக இருப்பாங்க. அடுத்தது பிதுர் சாப தோஷம். இந்த பிதிர் சாப தோஷம்னா என்ன சார்? முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதியை மற்றும் தர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பது. ஒருத்தர் அப்பா இறந்து போயிட்டாங்க, தன் பையன் முறைப்படி திதி கொடுக்கணும். நான் அமெரிக்காவில் இருக்கேன் சார், என்னால் முடியல சார், அதெல்லாம் பாவம். நீ எங்கே இருந்தாலும் சரி, அந்த திதி அன்னைக்கு நீ ஏதாவது அங்கே ஏதாவது திதிகளை செய்யறதுக்கு என்ன பிராயச்சித்தம் இருக்கோ அதை வழி பண்ணிக்கிறது நல்லது. இப்படி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதியை சரிவர செய்யாமல் இருந்தாலும் தாய் தந்தை தாத்தா பாட்டி இவர்களை உதாசீனப்படுத்துவது, வளர்த்து ஆளாக்கி நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவங்களை உதாசீனப்படுத்துவது, அவர்களை ஒதுக்கி வைத்தல், இதெல்லாம் பிதிரு சாப தோஷமாகும். இந்த மாதிரியான முறைகள் தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்திருந்தாலும் அந்த பிதுர்களுடைய காரியங்கள் அன்று நம்மளால் முடிந்தவரை என்ன செய்யணுமோ பிதுர்கள் காரியத்துக்கு செய்யலாம். அது ஒன்றுமே முடியலையா, பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், இப்படி ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணலாம். நிறையா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. அதை செஞ்சு கற்றறிந்த அறிஞர்களை வைத்துக்கொண்டு இந்த பிதுர் தோஷ பரிகாரத்தை செய்து கொள்வது அவர்களுடைய சந்ததியினருக்கு நல்லதாக இருக்கும். அதே போல் கோசாப தோஷம். இந்த கோன்னு என்ன? பசு. பசுவை வதைப்பது, வெட்டுவது, பசுவதை கொல்வது, அந்த கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்காம இருக்கிறது, அந்த பசுவுக்கு உணவு நீர் ஒன்றுமே கொடுக்காம கட்டி போட்டு வச்சுக்கிறது, இதெல்லாம் கோசாப தோஷமாகும். இந்த கோசாப தோஷம் வந்து என்ன சார் அர்த்தம்? நீ என்ன பண்ணாலும் உனக்கு குழந்தை பிறக்காது.
எவ்வளோ வைத்தியம் பண்ணாலும் குழந்தை பிறக்காது, என்ன பரிகாரம் பண்ணாங்க இருக்காது. அந்த காலத்துல எல்லாம் ராஜாக்கள்லாம் இறந்து போயிட்டாங்கனாக்க பூமி தானம் பண்ணுவாங்க, கோதானம் பண்ணுவாங்க, சொர்ண தானம் பண்ணுவாங்க, நிறைய தானங்கள் பண்ணுவாங்க. அந்த குழந்தை இல்லை சார் எனக்கு, நானே எல்லா பரிகாரம் பண்ணியாச்சு, வைத்தியம் பண்ணியாச்சு. கண்டிப்பாக கோதானம் பண்ணால் கண்டிப்பாக அந்த பாவதோஷம் போக குழந்தைகள் கண்டிப்பாக பிறக்கும்னு சாஸ்திரம். அந்த கோவுக்கு வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. 33 கோடி தேவர்கள் இந்த பசுமாட்டில் இருக்கிறார்கள். பசுமாட்டை வாலை தொட்டு தான் நாம் கந்தை ஒத்திக்க வேண்டும். இரண்டு கொம்புக்கு இடையில் சனீஸ்வர பகவான் இருக்கார். அதனால தான் மாட்டை மட்டும் வாழை பற்றி தான் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்கன்னா மாட்டை உள்ளே கூட்டின்னு போய் வாலுக்கு தான் பூஜை பண்ணி மகாலட்சுமி அங்கே இருக்கா, அப்புறம் தான் உள்ளுக்குள்ள மாட்டை உள்ளே அழைச்சின்னு போகிறாங்க. அது மாதிரி கோ சாபதோஷம் உள்ளவர்கள் கோவை நன்றாக பசுவுக்கு ஒரு நாள் முடிஞ்ச வாழைப்பழம் வாங்கி கொடு, அருகம்புல் வாங்கி கொடு, இதே கோ தானம் பண்ணி கொடு, இப்படி ஏதாவது சில பரிகாரம் பண்ணிக்கொண்டு இந்த கோ சாபதோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்தது பூமி சாபதோஷம். இந்த பூமி சாபதோஷம் என்ன சார் அர்த்தம்? ஆத்திரத்தில் பூமி எட்டி உதைக்கிறது, காலால் உதைக்கிறது, அந்த பூமி தேவையில்லாத இடத்துல பள்ளம் பறித்து பள்ளம் பறித்து போடுறது, அடுத்தவன் சொத்தை ஏமாற்றி வாங்குறது, நம்ம இடத்துல இருந்து அவன் இடத்த பிடிக்கிட்டான் சார், அவன் இடத்துல நான் 4 அடி நான் எடுத்துட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறது, அவன் மனசு சங்கடப்பட்டு என் இடத்துல 4 அடி அவன் எடுத்துட்டான் சார், நான் வீடு கட்டலாம் வீடு கட்டிட்டான், இப்படிலாம் சொல்கிறதெல்லாம் பூமி சாப தோஷம். இது காலகட்டத்தில் நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் போது இந்த பூமி சாபதோஷம் ஏற்பட்டவர்களுக்கு சொந்த வீடு அமையாது. சொந்த வீடு அமையணும்னு சொன்னால் இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதாவது இந்த பஞ்சபூதங்களை வணங்க வேண்டும். அந்த பூமி அமையறதுக்கு யார் சார் பொறுப்பு அப்படின்னு காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் இருக்கார். பூமிக்கு அதிபதி அவர் தான். இந்த பூமி சாபதோஷம் ஏற்பட்டால் காஞ்சிபுரம் போய் ஏகாம்பரேஸ்வரர் போயிட்டு மன்னிப்பு கேட்டு 5 நெய் தீபம் ஏற்றிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பூமி சாபம் ஏற்பட்டால் தோஷ நிவர்த்தி ஆகும். அடுத்தது கங்கா சாபம். இந்த கங்கையில போய் குளிக்கிறது, காவேரியில போய் குளிக்கிறது, ஓடக்கூடிய நதியில போய் குளிக்கிறது. இப்படி குளிக்கும் போது என்ன பண்ணணும்னா தெரியாமல் அவங்களே வந்து சிறுநீர் மலஜலம் கழிக்கிறது தண்ணியில், தேவையில்லாத அந்த அழுக்கு துணிகள் எல்லாம், தேவையில்லாத கொஞ்சம் தீட்டு துணிகள்லாம் அந்த தண்ணியில் போய் கரைச்சி விடுறது.
தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் இந்த ஓடுற தண்ணீர், நல்ல சுத்தமான தண்ணீரை போய் குப்பையை போய் போடுறது, இதெல்லாம் வந்து கங்கா சாபம். இந்த கங்கா சாபம் தோஷம் உள்ளவங்க அடிக்கடி உடம்புல ஈசனோபரியான்னு சொல்லக்கூடிய மூச்சு விட முடியாத அளவுக்கு நிறைய நோய்கள்லாம் வரும். அந்த நோய் ஆஸ்மாம்பாங்க. அது தீரணும்னா இவங்க கங்கைக்கு போய் கங்காதேவியை வணங்கி கங்கைக்கு ஒரு 7 அகல் விளக்கு தீபம் ஏற்றி அந்த கங்கையை நம்ம போற்றி வணங்கி அதுக்கப்புறமா கங்கா ஸ்நானம் பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சால் அந்த கங்கையுடைய சாபதோஷம் போகும். அடுத்தது விருச்சிகம்னா என்ன? மரம். இந்த மர சாபதோஷம், பச்சை மரத்தை வெட்டுறது, நல்லா பழுத்துன்னு இருக்கும், நல்லா பழம் கொடுக்கும், கொய்யா பழம் அதெல்லாம் கொடுக்கும், அதை வெட்டுறது, அந்த மரத்தை தண்ணி ஊற்றாம பட்டு போக வைக்கிறது. ஒரு வீட்டில் வீடு கட்டணும்னு தென்னை மரம் 4 தென்னை மரம் இருக்குது, அதை இடிச்சுவிட்டு வீடு கட்டுவாங்க. அப்போ தென்னை மரம் 4 வெட்டிட்டு வீடு கட்டினியா தப்பு இல்லை. நீ எத்தனை தென்னை மரம் வெட்டினியோ அத்தனை தென்னங்கன்று எங்கேயாவது ஒரு இடத்துல பதிவு பண்ணி வச்சுட்டு அதுதான் பரிகாரம். 4 தென்னை மரங்களை வெட்டி வீடு கட்டினியா தோஷம்தான், வேறு வழி இல்லை சார், அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டி தான் சார் ஆகணும். அப்போ 4 மரமோ 8 மரமோ 10 மரமோ வெட்டிட்டியா, அந்த 10 தென்னங்கன்னை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு அதை குலைக்க வை, அதுக்கு பரிகாரம் சரியாக போயிடும். இந்த மாதிரி மரங்களை பச்சை மரத்துக்கெல்லாம் வெட்டக்கூடாது. அது குறிப்பாக மனைவி யாராக இருந்தாலும் சரி, மரம் வெட்டக்கூடிய தொழிலாளியாக இருந்தால் கூட சரி, மனைவி மாசமாக இருந்தாங்கன்னா பச்சை மரத்தை வெட்டக்கூடாது. வெட்டினா அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் பாதிக்கும் சாஸ்திரம். அந்த காலத்தில் இருக்கு, யாரும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக மரம் வெட்டுறதெல்லாம் ஒரு தோஷம். தேவ சாப தோஷம், தெய்வ பூஜையை நிறுத்துவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது தேவ சாப தோஷம். ரிஷி சாப தோஷம், நல்ல மகான்களையும் உண்மையான பக்தர்களையும் உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தி திட்டுவது பேசுவது இதெல்லாம் ரிஷி சாபம். நல்ல மகான்கள் மனதை புண்படுத்தினால் அவர்கள் மனதில் ஒரு சங்கடம் ஏற்படும் போது கண்டிப்பாக அவர்களை பாதிக்கும், எதிரிகளை பாதிக்கும். ஆக ரிஷி சாப தோஷத்தை ஏற்படுத்தி கொண்டால் மகான்களிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்கி அவர்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும். இது ரிஷி சாபம்.
முனிசாபம்னா என்ன சார் அர்த்தம்? முனிசாபம் இந்த எல்லையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராம தெய்வதைகள் இருக்கும். கோயிலுக்கு போவாங்க, 2 சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அங்கே பக்கத்தில் சின்ன சின்ன பரிவாரங்கள் அதெல்லாம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு கோயிலுக்கு போனோம்னா 10 சாமி இருக்குன்னா 10யுமே சாமி கும்பிட்டு வரணும். 2 சாமி மட்டும் பார்க்கறது, உள்ள மற்ற பார்க்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து தப்பு. அப்போது முனிசாபங்கிறது எல்லை தெய்வங்களை வழிபடுவது. எல்லை தெய்வத்துக்கு ஒருத்தர் வந்து சார் இப்போ கும்பாபிஷேகம் பண்ணா சார் என்னால் முடிஞ்ச உதவி செய்யுங்க சார்னா, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, தப்பு கிடையாது. அதான் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ ஊர் எல்லைக்கு ஒரு காவல். நம்மளுடைய நாட்டுக்கு நம்மளுடைய மிலிட்ரிக்காரர்கள் எப்படி இராணுவ வீரர்கள் காவலாக இருக்கிறார்களோ அதே போல இந்த முனிசாப தோஷம், இந்த முனீஸ்வரர் எல்லைக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, அவங்களை நாம் கவனிக்கணும். ஒரு நாட்டு படை வீரனுக்கு எப்படி எல்லை பாதுகாப்படை இருக்கானோ அந்த மதிப்பு அந்த தெய்வங்களுக்கும் கொடுத்தோன்னா முனிசாப தோஷம் வராது. அதனால் நமக்கு காரில் பிரயாணத்தில் போகும்போது அந்த தீமைகள் வராது. முனிசாப தோஷம் இருந்ததுன்னா அடிக்கடி விபத்துகள் ஏற்படும், வாகனத்தில் ஏற்படும். அடுத்தது குலதெய்வ சாப தோஷம். இந்த குலதெய்வமே தெரியாமல் இருப்பாங்க ரொம்ப பேர். எப்படி சார் குலதெய்வத்தை நாங்கள் வணங்குறது தெரியும் சார், எங்கள் தாத்தா முருகனை சொன்னாங்க, எங்கள் தாத்தா பெருமாளை சொன்னாங்க, எங்கள் தாத்தா வந்து பேச்சியம்மனை சொன்னாங்க, இப்படி பல தெய்வங்களே பல பேரை சொல்லுவாங்க. தெரியல சார், நாங்களாக பார்த்து திருப்பதியை போய் நம்ம பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய ஜாதகத்தில் குடும்பத்தில் ஒரு தலைவர் இருக்காருன்னா அந்த தலைவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்னன்னு பார்க்கணும். அந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய முன்னோர்கள், அவங்க அப்பா என்ன பேர், என்ன சாமி கும்பிட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஆக குலதெய்வம் தெரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். தெரியவில்லை என்றால் அறிஞரிடம் கற்று சென்று ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து, நிறைய பேர் இப்போ இந்த ஜோதிடம் சொல்கிறார்கள், அவர்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக எளிமையாக சொல்லுவார்கள். அந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வங்களை வழி பண்ணும் போது நல்லா இருந்ததுன்னா அதே பிடிச்சிக்கலாம். தவறான வழி குலதெய்வத்தை தெரியாம ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது தப்பு. அவ அந்த குலதெய்வம் முன்னோர்களால் பூஜித்த குலதெய்வத்தை மறப்பது, குலதெய்வத்துக்கு தீபங்கள் ஏற்றாமல் இருக்கிறது, குடும்பத்தில் பங்காளிகள் சண்டை என்னால் குலதெய்வத்தை மதிக்காமல் இருக்கிறது. ஒரு பங்காளி சண்டை வரும் ஒரு கிராமத்தில், இவன் சாமியை கோச்சுன்னு சாமியை நான் வேறு தனியாக இன்னொரு ஊரில் வச்சுக்கிறேன்ப்பா. அந்த ஆரம்பத்து சாமிகள் அங்கே இருக்கும், இவங்களா கொண்டு போய் ஒரு சாமி வைப்பாங்க. அதெல்லாம் பெரிய தப்பு. அந்த உள்ள சம்பிரதாயத்தை மாற்றக்கூடாது. அதான் குலதெய்வத்துடைய ஒரு பரிகாரம். அனைத்து பரிகாரங்களுக்கும் நான் சொல்லியுள்ளேன். அம்மன் கோயிலில் 8 மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தீபம் போட்டு எட்டாவது வெள்ளிக்கிழமை சர்க்கரை பொங்கல் நேவேத்தியம் பண்ணி எல்லாரும் கொடுத்தாலே எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகும். நன்றி, வணக்கம்.